வணக்கம். இன்றைக்கு நிறைய பேருக்கு உள்ள ஒரு பொதுவான பிரச்சனை உடல் எடை அதிகமாக இருப்பது. இதற்கு முக்கிய காரணம் தவறான உணவு பழக்க வழக்கங்களும் உடற்பயிற்சி இல்லாமல் இருப்பதும் தான். இந்த வீடியோவில் 2 நிமிடத்தில் தயார் செய்யக்கூடிய இந்த பானத்தை தினமும் வெறும் வயிற்றில் சாப்பிடும் பொழுது உடலில் தேவையற்ற கொழுப்புகள் குறைந்து உடல் அழகான வடிவை பெறும். தவறாமல் வீடியோவை பாருங்கள். ஒரு நீளமான டம்ளரில் வெதுவெதுப்பான நீரை எடுத்துக்கொண்டு அதனுடன் அரை டீஸ்பூன் எலுமிச்சை சாறு மற்றும் 1 டீஸ்பூன் தேன் சேர்த்து குடிக்க வேண்டும். இந்த கலவையை குடித்த பின்னர் குறைந்தது 1 மணி நேரத்திற்கு காஃபியோ அல்லது டீயோ சாப்பிடாமல் இருக்க வேண்டும். இப்பொழுது இந்த பானம் எப்படி உடல் எடையை குறைக்க உதவுகிறது என்பது பற்றி பார்ப்போம். இந்த எலுமிச்சை மற்றும் தேன் சேர்த்த வெந்நீரை சாப்பிடும் பொழுது மலச்சிக்கல் பிரச்சனை தீர்ந்து வயிறு சுத்தமாக உதவும். மேலும் செரிமான குழாய் தளர்வடையும். இதனால் உணவு அந்த வழியில் எளிதில் செல்லும். இதனால் உணவு செரிமானம் நல்ல முறையில் நடப்பதால் தேவையற்ற உடல் எடை கூடுதல் மற்றும் வயிறு உப்புசமடைதல் போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இதன் மூலம் வயிற்று பகுதியில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து உடல் எடை வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். அதே போன்று வெந்நீருடன் தேன் மற்றும் எலுமிச்சை சாற்றை கலந்து குடிப்பதால் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டி வரும். அதன் காரணமாக உடலில் உள்ள நச்சுப் பொருட்கள் நீக்கப்படுகின்றன. உடலில் உள்ள நச்சுப் பொருட்கள் சிறுநீருடன் வெளியேற்றப்பட்டு உடல் சுத்தமடைவதால் தேவையற்ற வகையில் உடல் எடையை அதிகரிக்கும் அசுத்தங்களும் வெளியேற்றப்படுகின்றன. வெந்நீரில் உள்ள சுத்தம் செய்யும் குணங்கள் தேனுடன் சேர்ந்து உடல் எடையை வெகுவாக குறைக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தேன் மற்றும் எலுமிச்சை சேர்த்த வெந்நீரை குடிப்பதால் உடலின் பசியை குறைத்திட முடியும். இந்த வெந்நீரை குடிக்கும் பொழுது அதிலுள்ள நார்ச்சத்து பசியை குறைக்கவும் சர்க்கரையின் அளவை குறைக்கவும் செய்து போதுமான அளவு சக்தியை அளிக்கிறது. மேலும் நோய்களை உண்டாக்கும் பாக்டீரியாக்கள் அழிக்கப்பட்டு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையடைய செய்கிறது. பொதுவாக சிட்ரஸ் பழங்களை அதிகம் சாப்பிட்டால் அதில் உள்ள விட்டமின் சி உடலில் தங்கியுள்ள தேவையில்லாத கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றிவிடும். அந்த வகையில் சிட்ரஸ் பழமான எலுமிச்சையை இதில் சேர்ப்பதால் நிச்சயம் தொப்பை மற்றும் தேவையற்ற கொழுப்புகள் குறைய ஆரம்பிக்கும். இதனால் அழகான உடலை பெற முடியும். எனவே இந்த எலுமிச்சை மற்றும் தேன் சேர்த்த வெந்நீரை தொடர்ந்து 1 மாதம் குடித்து வரும்பொழுது இதன் பலன் நன்றாக தெரிய ஆரம்பிக்கும். சாப்பிட்டு பயன்பெறுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.